திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே வழிப்பறி வழக்கில் ஈடுபட்ட நபரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றபோது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்து கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு. சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லைச் சேர்ந்த பாண்டி என்பவர் பேருந்து நிலையம் குறிஞ்சி லாட்ஜ் அருகே ஸ்பென்சன் காம்பவுண்ட் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பேகம்பூரைச் சேர்ந்த முகமது தாரிக் அன்வர் வயது 31 என்பவர் கத்தியை காட்டி மிரட்டி உயிர் பயத்தை ஏற்படுத்தி ரூபாய் 1000 பணத்தை பறித்தது தொடர்பாக பாண்டி அளித்த புகாரை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி, சார்பு ஆய்வாளர் சரத்குமார் மற்றும் காவலர்கள் விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட முகமது தாரிக் அன்வரை கைது செய்து பதுக்கி வைத்திருந்த கத்தியை எடுப்பதற்காக முகமது தாரிக் அன்வரை போலீசார் பாலகிருஷ்ணாபுரம் மேம்பாலம் அருகே அழைத்துச் சென்றபோது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து முகமது தாரிக் அன்வர் பாலத்திலிருந்து கீழே குதித்தார். இதில் அவருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் முகமது தாரிக் அன்வரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.